இன்றைக்கு வந்து பல கருத்துக்கள் இங்கே வந்து பரிமாறப்பட்டிருக்கிறது.
கத்தி வைங்க.
பொதுவாக தனியார் பள்ளியை சார்ந்திருக்கின்ற அந்த மேனேஜ்மெண்ட்டை சார்ந்திருக்கின்ற அந்த கரஸ்பாண்டன்ட், அந்த பிரின்சிபல்ஸ்லாம் வந்து அவங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. கருத்துக்கள் என்னன்னா, இந்த கொரோனா காலத்தில் வந்து இன்றைக்கி வந்து எங்களுக்கு பள்ளிக்கூடங்கள் நடத்துறது வந்து இப்போ இருக்கின்ற சிரமங்களை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அதில் வந்து ஃபினான்ஷியல் ஆஸ்பெக்டில் நாங்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கோம்னு சொல்லியிருக்கிறாங்க.
தூக்கி போடலாம் கத்திய.
அவங்க பள்ளிக்கூடத்தில் பணியாற்றிய அந்த ஆசிரியர்கள்லாம் இன்றைக்கு வந்து இந்த கொரோனா காலத்துல வந்து ஒரு வேலை இல்லாமல் இருக்கிறார்கள்.
நான் இதை தான் கத்தி எடுத்துக்கிறேன்.
அவர்களுக்கும் நீங்கள் வந்து உதவிக்கரம் நீட்ட வேண்டும் அங்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. நான் அவங்கள்ட்ட சொன்னது ஒன்றே ஒன்று தான், எல்லா கருத்துக்களையும் நான் உள்வாங்கியிருக்கின்றேன்.
சப்பாத்தி இடையில வைக்கிறது.
எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிபார்ட்மெண்ட் அடுத்தடுத்த கட்டத்துக்கு இந்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் நகர வேண்டும் என்று சொன்னால் அது மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், ஸ்கூல் மேனேஜ்மெண்ட், அதே மாதிரி எங்களுடைய டிபார்ட்மெண்ட், எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட், நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்தால்தான், ஒன்று சேர்ந்து நகர்ந்தால்தான், ஒரே மையப்புள்ளி இருந்தால்தான் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல முடியும் என்பதில் வந்து எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கின்றது.
சரி வந்து உன் தலையை வைங்க. வைக்கிறேன்.
கண்டிப்பாக ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கத்தான் செய்யும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர் இதில் ப்ளஸ் மைனஸ் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் எந்த அளவுக்கு எங்களால் சரி செய்ய முடியுமோ அதையெல்லாம் எங்களுடைய உயர் அதிகாரிகள் உட்கார்ந்து பேசி முதலமைச்சர் கவனத்தில் கொண்டு சென்று அதெல்லாம் நாங்கள் சரி செய்வதற்கு எங்களால் முடிந்து நாங்கள் செய்வோம் என்கின்ற உறுதியை சொல்கிறோம்.
சார், October முதல் வாரத்துல 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை மாணவர்களுக்கு பள்ளிகள் திறக்கப்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தகவல் சொல்லப்படுது.
சார் ஒன்றும் இல்லை. PG sir
இல்லை, என்ன அதுக்கு என்ன முடிவு எடுக்கல. ஏன்னா ஏற்கனவே சொன்னதான் ரிப்போர்ட் நம்ம வந்து ஏற்கனவே முதலமைச்சர் நம்ம கவனத்துக்கு கொண்டு செஞ்சிருக்கோம். Relaxation, I mean lockdown relaxation அந்த மீட்டிங்கில் உட்காரும்பொழுது இதோ ஒரு பாயிண்ட்டாக வச்சு நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு அவங்க சொல்கிறது கவர்மெண்ட் அதை முடிவு செய்ய முடியும். ஏன்னா நம்மளோட கருத்துன்னு பார்த்தா இப்போ நவம்பர் மாதத்துலேருந்து கேரளா கவர்மெண்ட்லாம் வந்து 1வதுலேருந்து 8வது வரைக்கும் திறக்கலாங்கிற முடிவுலாம் இருக்கிறதாக வந்து செய்திகள் வருகிறது. எல்லாத்தையும் கணக்கில் கொண்டு அதே மாதிரி நம்பர் ஆஃப் கேசஸ் எப்படி இருக்கிறது அதெல்லாம் பொறுத்து தான் அதுக்கு முடிவு எடுப்பாங்க. சொல்லுங்க.
சார் ஒன்றும் இல்லை. PGTRB examination announcement இப்போ வந்திருக்கு சார். லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா கேண்டிடேட்ஸ் எல்லாமே ஏஜ் லிமிட் 57லேருந்து 45 குறைச்சிட்டாங்க லாஸ்ட் ஆட்சியிலேயே. அப்போ வந்து நம்ம முதல்வர் சார் வந்து என்ன சொன்னாரு, இந்த மாதிரி நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே வயது வரம்பு வந்து அதிகரிக்கப்படும் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. ஆனால் இதே திமுக ஆட்சியில இந்த வயது வரம்பு இப்படியே தொடருது சார், என்ன காரணம்?
என்ன காரணம்லாம் இல்லை, இது ஜீவோ நாங்கள் போட்டிருக்கோம். அதில் பல கருத்துக்களை நாங்கள் வந்து உள்வாங்கிட்டு தான் இருக்கோம். நாங்கள் அதற்கேற்றாற்போல் ஏற்கனவே நம்முடைய உயர் அதிகாரிகிட்ட, நம்ம S1 கிட்டே, நம்ம செக்ரட்டரி 1 கிட்டே நம்ம இதை எடுத்து நம்ம சொல்லியிருக்கிறோம். மனு முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு சென்று அதை உடனடியாக அதை பரிசீலிப்பதற்கு எல்லா நடவடிக்கையும் எடுப்பேன்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. We are waiting for their order.
Sir, பள்ளிகள்ல வந்து அதிக அளவுல கொரோனா பரவிட்டு இருக்குது.
ஒரு சில மாணவர்களுக்கு கொரோனா நோய் தொற்று பரவிட்டு இருக்கு. அவங்களுக்கு நம்ம இந்த தனியார் பள்ளியில் என்ன
தனியார் பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த எஸ்ஓபி வந்து அவங்க ரொம்ப நாங்கள் வந்து ஸ்ட்ரிக்டாக கடைபிடிக்கிறாங்க. நாங்கள் இப்போ எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, கோயம்புத்தூரில் வந்து இன்னைக்கு இருக்கின்ற தனியார் பள்ளி எல்லாம் சேர்ந்து 1ஆம் வகுப்புலேருந்து நீங்கள் திறந்தே ஆகணும் சார், நாங்கள் பார்த்துக்கிறோம் சார், நீங்கள் கொடுக்குற எஸ்ஓபியை நாங்கள் வந்து ஃபுல்லாக நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் சார்ங்கிற ஒரு இதே தைரியத்தையும் அவங்க கொடுத்துருந்துருக்கிறார்கள். இருந்தாலும் பெற்றவர்களுக்கென்று அந்த ஒரு பயம்.